வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் பிரபஞ்ச சக்தி. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். நேற்று இந்த ஆசிரியர்கிட்ட சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க இல்லையா, அது குறித்த பதில்களை பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து இதில் சில வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது இல்லையா, அந்த வார்த்தைகளுக்கான பொருள் என்ன பொருளில் அதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான தகவல்கள். இதோட இன்றைய நிகழ்வுகளோட நான் ஒரு தொகுத்து எல்லாத்தையுமே ஒரு பதிவுகளாக தந்தேன்னா அதோட முடிஞ்சுது. கிட்டத்தட்ட இதனுடைய நிறைவு பகுதியில் நம்ம இருக்கிறோங்க. நிச்சயமாக இதுக்கு மேலே இதில் தகவல்கள் இல்லை. இதில் ஆகாய பதிவேடு அப்படின்னு சொல்லி பதிவு ஒரு ஒரு வார்த்தை இருக்கும். அதுக்கு பேர் என்னென்னா நினைவுகள் அரங்கம் அப்படின்னும் அதை நூல்கள் அரங்கம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதாவது யார் வந்து நல்ல காரியம் மோசமான காரியமோ அந்த நூல்களுடைய பெயரில் பதிவாகுது. அது வந்து நீங்கள் வாழ்ந்துள்ள அனைத்து வாழ்க்கை பற்றிய நினைவுகளும் அந்த ஆகாய பதிவேட்டில் இருக்கும். அதை வந்து புவிவாழ் ஆன்மாக்கள் ஒரு ஆழ்ந்த கனவற்ற உறக்கத்தில் இருக்கிறப்ப அவங்களுடைய ஆழ் மனம் அந்த ஆகாய பதிவேட்டில் பதிவு செய்து அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. தேவதூதர்கள் அப்படிங்கிறவங்க ஐந்தாவது தளத்தினுடைய ஏழாவது நிலையும் அதற்கு மேற்பட்ட தளங்களையும் சேர்ந்த நல்லான்மாக்கள் தான். அதிசயங்களை நிகழ்த்துவதற்கும் சக்தியும் திறனும் அவங்களுக்கு இருக்குது. நெருக்கடியான நேரங்களில் புவிவாழ் மக்களுக்கு உதவுவதற்காக அவங்க பூமிக்கு இறங்கி வர முடியும். மகா பேரான்மாவுடைய அனுமதியை பெற்ற பிறகு அதை அவங்க செய்கிறாங்க. தே கீழ்த்தளங்களில் இருந்த ஆன்மாக்கள் வந்து தேவதூதர்களாக இருக்க முடியாது. ஏன்னா புவி உலக ஆன்மாக்களை வழிநடத்துவது எப்படி என்பதை அவர்களுக்கு பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். அது குறித்து அதிக அறிவையும் பெற்றிருக்கணும். அதனால் அவங்களுக்கு அது கிடையாது. அரூபதளம். அரூபதளம் அப்படிங்கிறது என்னென்னா பூமியோட உயர்ந்த ஆனால் ஆவி உலக தளத்தை விட தாழ்ந்த ஒரு பரிணாமம். அந்த வகையில் பார்த்தால் பூமிக்கும் ஆவி உலகத்திற்கும் இடைப்பட்டு அமைஞ்சிருக்கு. அரு ஆரூப ஆன்மாக்கள் அங்கு வாழ்கின்றாங்க. இவங்க அந்த இடத்துல பூமியை பார்க்க முடியும். ஆனால் ஆவி உலகத்தையோ அல்லது அதன் தளங்களையோ அவங்களால பார்க்க முடியாது. ஆரூப ஆன்மாக்கள்னால் என்ன? தங்களுடைய ஆழ்மனதினுடைய அறிவுரையை நிராகரித்துட்டு ஆவிகளாக மாறுவதற்கு மறுத்து இருக்கிற திசை மாறி போன ஆன்மாக்கள் இவர்கள். இவங்க தங்களுடைய ஸ்தூல உடலை துறந்துட்டாங்க. ஆனால் இன்னும் ஆவிகளாக ஆகியிருக்காதவங்க மரணத்தின் போது அவங்க எந்த மனித வடிவில் இருந்தாங்களோ அதே வடிவத்தில் அவங்க காட்சி தராங்க. அடுத்து ஒளியாற்றல் தளம் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு ஒளியாற்றல் தளம் அப்படிங்கிறது ஒவ்வொரு உயிரினத்தையும் சூழ்ந்துள்ள ஒரு ஆற்றல் தளம். அதனுடைய நிறம், பிரகாசம், அந்த உயிரினத்தின் தற்போதைய மனநிலை, உணர்ச்சி நிலை, ஸ்தூல நிலை இதெல்லாம் பிரதிபலிக்கக்கூடியதாக அது இருக்கும். இது ஒளி ஆற்றல் தளங்களை பார்க்கக்கூடிய திறன் சில மனிதர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
தன்னிச்சையாக எழுதல். தன்னிச்சையாக எழுதுறது அப்படிங்கிறது ஆவிகள் புவி உலக மக்களுடன் தொடர்பு கொண்டு பேசுகின்ற ஒரு செயல்முறை. நீங்கள் எந்த ஆவியை தொடர்பு கொண்டு பேசி கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஆவி ஒரு காகிதத்தின் மீது நீங்கள் உங்கள் கையில் லேசாக பிடித்திருக்கும் பேனாவை நகர்த்தும். காலப்போக்கில் மெல்ல மெல்ல வார்த்தைகளும் வாக்கியங்களும் உருவாகும். தன்னிச்சையாக எழுதுதலை நீங்கள் ஒருபோதும் செய்ய முயற்சி செய்யாதீங்க. ஒரு பாதுகாப்பு இணைப்பு இல்லாமல் நீங்களாகவே இதை செய்ய தொடங்குவது மிகவும் ஆபத்தாக அமையும். அடுத்து பில்லி சூனியம் போன்ற தீய மாந்திரிக சக்திகள். இது கடவுளின் விதிகளுக்கு முற்றிலும் எதிரான ஒரு வழக்கம். இதில் மனிதர்கள் எதிர்மறையான அரூப ஆன்மாக்களையும் தங்கள் சொந்த எதிர்மறை எண்ணங்களையும் சுய லாபத்திற்காக மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதற்காக பயன்படுத்துகிறாங்க. ஊடகம். புவிவாழ் மக்களுடன் கருத்து பரிமாற்றத்தில் ஈடுபடுவதற்கு ஆவி உலக ஆன்மாக்கள் பயன்படுத்துகிற ஒரு வழிதான் இந்த ஊடகம். மனசாட்சி. இது ஆழ்மனம் அப்படின்னு அழைக்கிறாங்க. புலன் கடந்த அறிவு. புலன் கடந்த அறிவு என்பது தொடுதல், ருசித்தல், கேட்டல், பார்த்தல், முகர்தல் இந்த ஐந்து புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய சக்தி. பேய்கள், ஆரூப ஆன்மாக்கள் பற்றிய விளக்கத்தை நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் அவங்க அப்படின்றாங்க. குழு ஆன்மாக்கள்னால் கடவுள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆன்மாக்களை ஒரே நேரத்தில் படைத்தார். இவர்கள் ஒவ்வொரு பிறவிதோறும் ஒரே குழுவில் புவியில் ஒன்றாக மறுபிறவி எடுக்கின்றனர். தங்களுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்கும் பூமியில் தங்கள் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கும் ஆன்மீக ரீதியாக உயர்வதற்கும் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதற்காக அவர்கள் இவ்வாறு சேர்ந்து பிறவி எடுக்கின்றனர். குழு ஆன்மாக்கள் ஆன்ம துணைவர்கள் என்றும் அழைக்கப்படுவார்கள். நூலரங்கம்னா என்ன? ஆகாய பதிவேடு பற்றிய விளக்கத்தில் என்ன சொல்லியிருக்கோமோ அதுதான். கற்றல் அரங்கனா ஆய்வுலக ஆன்மாக்கள் தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு செல்லக்கூடிய ஒரு இடம் இது. ஆன்மீக உண்மைகள் நிரம்பிய ஒரு நூலகத்தை போன்று இருக்குமா. இது கடவுளுடைய விதிகள், பிரபஞ்சத்தின் இயல்பு, கடவுளுடைய படைப்பு அம்சங்கள் பற்றிய உண்மை தகவல்கள்லாம் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நினைவுகள் அரங்கம், அதுவும் ஆகாய பதிவேட்டில் என்ன சொன்னோமோ அதே செய்தி தான். ஓய்வரங்கம்னா பூமியில் ஒரு நபர் மரணம் எதிர்பாராத ஒன்று அமைஞ்சாலோ திடீர்னு நிகழ்ந்தாலோ அந்த ஆன்மாவிற்கு ஓய்வு அரங்கம் கொண்டு செல்லப்படுவாங்க. இந்த ஆன்மாக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறதுனால அவங்கள ஆசுவாசப்படுத்துறதுக்கும் குணப்படுத்துறதுக்கும் அதை பயன்படுத்துவாங்க. பேரான்மாக்கள் அப்படின்னா என்ன? ஆறாவது தளத்தின் ஏழாவது நிலையும் அதற்கு மேற்பட்ட தளத்தையும் சேர்ந்த ஆன்மாக்கள் பேரான்மாக்கள். ஆறாவது தளத்துடைய ஏழாவது நிலையும் அதற்கு மேலே உள்ளதுதான் அந்த பேரான்மான். ஒரு தளத்தின் பேரான்மா ஒவ்வொரு தளத்தின் ஆட்சியாளர், அரசர் அல்லது தலைவர் தான் அத்தளத்தின் பேரான்மா என்று அழைக்கப்படுகிறார். அடுத்த பிரபஞ்சத்தை சேர்ந்த ஒரு முழுமையான ஆன்மா ஆவார். மகா பேரான்மா ஏழாவது தளம் மற்றும் பிற அனைத்து தளங்களின் தலைவர் இவர். அடுத்த பிரபஞ்சத்தை சேர்ந்த ஒரு முழுமையான ஆன்மா இவர். உள்ளுணர்வு. உள்ளுணர்வுங்கிறது கடவுள் கொடுத்துள்ள ஒரு உணர்வு. அது உங்கள் ஆழ்மனதிலிருந்து வருகின்ற ஒரு உறுதியான உணர்வு. அது உங்களுடைய பாதுகாப்பிற்கும் உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய பாதுகாப்புக்கும் உரியதாக இருக்கும். கர்மவினைனா என்ன? கர்மவினை அப்படிங்கிறது ஒரு ஆன்மாவுடைய எண்ணங்கள், வார்த்தைகள் அல்லது செயல்களால் ஏற்படுகின்ற பின் விளைவு. நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதே தான் அறுவடை செய்வீங்க அப்படிங்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் கர்மவினை என்பது நீங்கள் தீர்க்க வேண்டிய ஒரு கடனாகவோ அல்லது நீங்கள் பெறக்கூடிய ஒரு ஆசீர்வாதமாகவோ அது இருக்கலாம். இணைப்புனா தன்னிச்சையாக எழுதல் செயல்முறையின் போது புவியுலக ஆன்மாக்களும் நல்ல ஆவிகளும் பாதுகாப்பான கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக பிரார்த்தனைகள் மற்றும் நேர்மறை ஆற்றலின் வாயிலாக உயர்வான ஆவியுலக ஆன்மாக்கள் உங்களுக்கு பாதுகாப்பை வழங்குகின்றனர். அனுபவம் வாய்ந்த அதிகாரம் படைத்த ஒருவருவரால் தான் இதை வந்து இந்த இணைப்பை உருவாக்கி தர முடியும். ஆவி உலகத்திலிருந்து அதற்கு அனுமதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசான் ஒரு ஆன்மீக குருவை குறிக்கின்ற ஒரு சொல். இது ஆன்மீக அறிவை பூமியில் பரப்ப வேண்டும் என்ற குறிக்கோளுடன் ஆவி உலகின் உயர்ந்த தளத்திலிருந்து பூமிக்கு வருகின்ற நன்றாக பக்குவமடைந்த ஒரு ஆன்மா. உள்நோக்கம் ஒருவருடைய எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையான நோக்கம், காரணம் அல்லது உந்து சக்தி. குறிக்கோள்னா ஒரு மனிதனுக்கு இருக்கும் உண்மையான ஆர்வம், நியாயம் அல்லது ஊக்க சக்தி இவற்றின் மூலம் வெளிப்படும் எண்ணம், வார்த்தைகள். கடந்த கால நினைவு அப்படிங்கிறது ஒரு ஆன்மாவுடைய முந்தைய பிறவியின் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தின் நினைவு கூறுதல். தீர்க்கதரிசி அப்படின்னா பூமியில் அதிக அளவில் எதிர்மறைத்தன்மை ஏற்படும் போது புவிவாழ் மக்களை வழிநடத்துவதற்காக ஒரு உயர்ந்த பிரபஞ்சத்தை சேர்ந்த ஒரு உயர்ந்த ஆன்மாவை கடவுள் பூமிக்கு அனுப்பி வைக்கிறார். பூமியுலக ஆன்மாக்கள் தங்களை ஆன்மீக ரீதியாக மேம்படுத்திக் கொள்வதற்கு அவர்களுக்கு உதவும் விதமாக இந்த தீர்க்கதரிசி அவர்களுக்கு ஆன்மீக அறிவை கொடுக்கின்றார். தீர்க்கதரிசிகள் அரிதாகவே பூமிக்கு வர்றாங்க. பூமிக்கு ஒரு ஆன்மீக நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கும் போது மட்டும்தான் அவங்க வர்றாங்க. அடுத்து தளங்கள். ஆய்வுலகின் ஏழு தளங்கள் இருக்கின்றன. ஒன்றாவது தளம் தான் கீழ்மட்ட தளம், ஏழாவது தளம் மிக உயர்ந்த தளம். ஆவி உலக தொடர்பு கூட்டம் காலம் காலமாகிவிட்ட தங்கள் அன்புக்குரியவர்களுடன் தொடர்பு கொண்டு பேச விரும்புகின்ற மக்கள் ஒரு குழுவாக கூடி நடத்துகின்ற ஒரு சந்திப்பு கூட்டம் இது. இக்குழுவினருக்கும் ஆவிகளுக்கும் இடையே ஒரு ஊடகமாக இருந்து ஒருவர் செயல்படுகிறார். பூமி அச்சின் இடப்பெயர்ச்சி. மனிதர்கள் ஒரு குறிப்பிட்ட வரம்பை தாண்டி செயல்படும் போது, நல்லவற்றுடன் முற்றிலுமாக முரண்பட்டு நிற்கும்போது ஒரு பெரிய சமநிலையின்மை உருவாகுது. அதை வந்து தவறான பாதையில் போயிட்டுருக்காங்க. இயற்கை அவங்களை கடுமையாக எச்சரிக்கிற அளவில் கடவுளோட விதிகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. மனிதர்கள் தங்களை மாற்றிக்கலை அப்படின்னா இயற்கை ஒரு துப்புரவு செயல்முறையை செஞ்சு அங்கே ஒரு சமநிலையை ஏற்படுத்தும். அதுக்கு பேர் தான் இடப்பெயர்ச்சி. இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லலாம். துருவ இடப்பெயர்ச்சி உருவாகும். வெள்ளி வடம். ஒரு வெள்ளி வடம் அப்படிங்கிறது ஒரு ஒளிக்கற்றையாகும். உங்கள் ஆவிக்கும் ஸ்தூல உடலுக்கும் இடையே உள்ள ஒரு இணைப்பு. ஆன்மா. உங்கள் ஆன்மா தான் உங்களுடைய நிரந்தரமான ஆவி உடல். பூமியில் ஒரு ஸ்தூல மனதால் கட்டுப்படுத்தப்படுகின்ற ஒரு ஸ்தூல உடல் உங்களுக்கு இருப்பதைப் போல ஆன்மா என்பது அழிவற்ற உங்கள் ஆவி உடலாகும். அது உங்கள் ஆழ்மனதால் வழி நடத்தப்படுகிறது. ஆன்ம பண்பு நலங்கள். ஆன்ம பண்பு நலங்கள் அப்படிங்கிறது ஒரு ஆன்மா பல பிறவிகளின் ஊடாக சேகரிக்கின்ற நேர்மறையான மற்றும் எதிர்மறையான பண்பு நலன். சரி, ஆன்ம துணைகள், குழு ஆன்மாக்கள் பற்றிய சொன்னோம் இல்லையா, அதுதான். ஆன்ம பெயர். ஒரு ஆன்மா படைக்கப்படும் போது ஒரு ஆன்மா பெயர் அவர் கொடுக்கப்படுகிறது. ஒரு ஆன்மா இரண்டாக பிரிக்கப்படுவதைப் போல அவருடைய பெயரும் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. நீங்கள் இருக்கும் வரையில் அப்பெயர் தொடர்ந்து அப்படியே இருக்கும். நீங்கள் செய்யும் செயல்கள் உங்கள் ஆன்ம பெயரின் கீழ் ஆகாய பதிவேட்டில் பதிவு செய்யப்படுது. ஆவி. ஆவிங்கிறது உங்களுடைய ஆன்மாவையும் உங்கள் ஆழ்மனதையும் உள்ளடக்கியது. ஆவி உலக வழிகாட்டிகள். பூமியில் உள்ள ஒவ்வொரு ஆன்மாவையும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை வழிநடத்த ஆவி உலகில் ஒரு வழிகாட்டி இருக்கிறார். இவர் உங்களுடைய ஆவி உலக வழிகாட்டி என அழைக்கப்படுகிறார். ஆன்மீக ரீதியாக வழிநடத்துவது தான் இவருடைய வேலை. ஆவி உலகம்.
இதுதான் நம்முடைய உண்மையான வீடு. இது ஏழு வெவ்வேறு தளங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு தளத்திலையும் பத்து நிலை இருக்குது. ஆழ்மனம், இது மனசாட்சின்னும் உயரிய மனம்னும் உட்குரல் என்றும் அழைக்கப்படுது. இதுதான் உங்களுடைய உண்மையான ஆன்மீக மனம். இது உங்கள் ஆன்மாவை வழிநடத்துது. தொலை நுண்ணுணர்வு, எண்ண பதிவுகள் மூலமாக ஆவி உலக ஆன்மாக்கள்கிட்டேருந்து செய்திகளை பெறுவது உங்கள் திறன். இது இந்த எண்ண பதிவுகள் உங்கள் ஆழ்மனதின் வாயிலாக பெறப்படுது. இரட்டை ஆன்மாக்கள், ஒரு ஆன்மா நாலாவது தளத்தின் ஐந்தாவது நிலையில் தன் மனித ப பயணத்தை துவங்குறப்ப அவர் ஒரு ஆன்மா, ஆண் ஆன்மா என்றும் பெண் ஆன்மா என்றும் இரண்டாக பிரிக்கப்படுகிறார். இவ்விரு ஆன்மாக்களும் தனித்தனியாக இருந்து இறுதியில் ஏழாவது தளத்தின் ஒன்பதாவது நிலை அடைகிற வரை தாங்கள் புவி உலக பயணத்தை தனித்தனியாகவே தொடர்றாங்க. ஏழாவது தளத்தின் ஒன்பதாவது நிலையில் அவர்கள் மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு முழுமையான ஆன்மாவாக மாறி அடுத்த பிரபஞ்சத்துக்கு போகிறாங்க. அதிர்வுகள், உயிரோடு இருக்கின்ற மற்றும் உயிரற்ற பொருட்கள் ஒவ்வொன்றும் ஒரு அதிர்வை கொண்டிருக்கிறது. ஒரு அதிர்வு என்பது வெவ்வேறு வேகங்களில் பாய்ந்து செல்கின்ற ஒரு ஆற்றல் அலைவரிசை. அதிர்வுகள் நல்லதாகவோ அல்லது மோசமானதாகவோ இருக்கலாம். நல்ல அதிர்வு உங்களுக்கு சௌரியத்தையும் நேர்மறையும் உணரச் செய்யும். மோசமான அதிர்வு உங்களை அசௌரியமாகவும் எதிர்மதிரி எதிர்மறையாகவும் உணரச் செய்யும். நீங்கள் ஒரு நல்ல ஆன்மாவாக இருந்து உங்கள் ஆழ்மனம் திறந்திருந்தால் மட்டுமே உங்களால் இதை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். ஆவி உட்புகுதல், பூமியில் நீங்கள் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் நீங்கள் எதிர்கொண்டிருக்கும் சூழ்நிலை உங்களால் கையாளப்பட முடியாத அளவுக்கு கடினமாகிவிட்டால் ஆவி உலகில் ஒரு நல்ல ஆன்மா உங்கள் உடலுக்குள் நுழைந்து கொண்டு உங்கள் சூழ்நிலை கடந்து செல்லும் வரை தற்காலிகமாக உங்கள் உடலில் தங்கியிருப்பார். இது அரிதாகவும் நெருக்கடியான நேரங்களில் மட்டுமே நிகழ்கிறது. இதற்கான பொருட்களை நம்ம பார்த்தோம், பொருள் எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக அவங்களுடைய அந்த ஆசிரியருடைய முடிவுரை. ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒளி தொடர்பானது, இதுக்குள்ளே ஒருபோதும் ஆழமாக போயிடாதீங்க அப்படின்னு எங்கள் அத்தை கோர்ஷத் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆன்மீகங்கிறது மலைகளுக்குள் ஓடிடுற ஓடிடுறது மாதிரி கிடையாது. மக்கள்கிட்ட வாழ்ந்துட்டு உங்கள் பிரச்சனையை எதிர்கொண்டு கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றிட்டு இருக்கிறத பற்றியது. பூமியில் உங்கள் ஆன்மீக பயணத்தை நீங்கள் நிறைவு செய்த செய்கிறத பற்றியது அது. நுண்ணிய சமநிலையை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மீகத்தை பற்றி ஆயிரக்கணக்கான நூல்களை படிக்கிறதுனாலையோ அல்லது ஒரு ஆன்மீக குழுவில் சேர்றதுனாலையோ ஒருவர் ஆன்மீகவாதியாக ஆகிறது கிடையாதுங்க. ஏன்னா அவர்கள் அவ்வாறு செய்தாலும் தன்னலமற்ற சேவை, உண்மையான நடவடிக்கை ஆகிய முக்கிய நோக்கங்களை அவர்கள் நிறைவேற்ற தவறவிட்டால் அவர்களால் ஒரு உண்மையான ஆன்மீகவாதியாக ஆக முடியாது. அறிவை நீங்கள் அலசி ஆராய வேண்டும். எது சரி எது தவறு என்பதை தீர்மானிக்க உங்கள் உள்ளுணர்வு உங்களை வழிநடத்துவதற்கு நீங்கள் அனுமதிக்கணும். புத்தகங்களிலிருந்து ஆன்மீக அறிவை பெற்றுவிட்டு ஆனால் அவற்றை நடைமுறையில் செயல்படுத்த தவறிவிட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்க உங்கள் அகங்காரத்தை நீங்கள் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. பலர் இப்பொறிக்குள் சிக்கிக்கிறாங்க. தங்க போதிக்கின்ற விடய விடயங்களை வந்து தங்கள் வாழ்வில் கடைபிடிக்காமல் தங்களை ஆன்மீக ஆசான்கள் என்று அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள். இது அவங்களுடைய அகங்கார அவர்களுடைய கண்களை கட்டி போடுறதுனால அவங்களுக்கு பல வருடங்களாக ஆன்மீக அறிவை பெற்றிருந்தும் அவங்க அதை செயல்படாமல் போகிறதுக்கு வழிவகுக்குது. அப்போ எந்த ஆன்மீக வளர்ச்சியும் ஏற்படுறதில்ல. ஆன்மீகம் கர்வம்தான் இவற்றுக்கெல்லாம் காரணம். இந்த கர்வம்தான் மனிதனை படுகொழிக்குள்ளே தள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது உங்களுக்குள்ள ஒரு மோசமான மாற்றத்தை உருவாக்குது.
அன்பான சிறு சிறு காரியங்களை கோர்ஷத் தத்தை எப்போதும் விரும்பினார். எந்த ஒரு பிரச்சனையும் அணுகும்போதும் முழுமையான விசுவாசத்துடன் படிப்படியாக முன்னோக்கி செல்ல அவர் எங்களை எப்போதுமே ஊக்குவித்தார். ஆன்மீகம் என்பது ஒரு மெதுவான ஒரு அல்லது உறுதியான ஒரு ஏற்றம். நாம் எல்லோரிடமும் குறைபாடுகள் இருக்குது. நம்ம எல்லோருக்குள்ளும் தவறுகள் செய்கிறோம். நாம் நம்மையும் மற்றவர்களையும் மன்னித்துவிட்டு தொடர்ந்து மேம்படவும் நம்முடைய இலக்குகளை அடையவும் நம்மால் இயன்றதை சிறப்பாக செய்ய வேண்டும். கடவுள் மற்றும் அவருடைய தேவதூதர்களுடைய உதவியால் நம்மால் அதை சாதிக்க முடியும். ஒரு பட்டுப்புழு எப்படி தன் கூட்டை உடைத்து கொண்டு வெளியே வந்து ஒரு பட்டாம்பூச்சியாக மாறி பறக்கத் தொடங்குகிறதோ, அதே போல் உங்கள் ஆன்மாவும் தன்னுடைய ஸ்தூல நிலையிலிருந்து விடுபட்டு வளர்ச்சியின் உயர்ந்த தளங்களை நோக்கி உயர்ந்து கடவுளுடன் ஐக்கியமாகி விடுகிறது. கடவுள் உங்களுக்கு அருள் புரியட்டும் அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிருக்காருங்க. ஸோ இது வந்து இந்த இதோடைய முடிவுரை. ஆசிரியரை நூலாசிரியரை பற்றிய தகவல் என்ன கொடுத்துருக்காங்க, அவர் எப்படி யார் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கோர்ஷத் பாவ்நகரி குருவ குருவாலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் மும்பையில் பிறந்தார். ஒரு ஆசிரியராகவோ ஒரு உளவியலாளராகவோ அல்லது ஒரு துப்பறிவாளராகவோ அவர் தான் இவருடைய ப இளமை பருவத்தில் கனவாக இருந்துச்சு. தோட்ட வேலை, சமையல் இசை இதையெல்லாம் அவர் பெரிதும் விரும்பினாராம். ஹவாய் நாட்டுக்கு எல்லாம் போயிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அவர் ரூமி பாவநகரியை திருமணம் செய்து கொண்டு விஸ்பி ரத்து ஆகிய இரண்டு மகன்களுக்கு தாயாரானார். அவருடைய குடும்பத்தினருக்கு கார்களிலும் அவற்றை ஓட்டுவதிலும் பேரார்வம் இருந்தது. அதே பேரார்வம் அதே பேரார்வம் பார்த்திங்கன்னா தனக்கும் இருந்ததை கண்டுபிடிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு கார் விபத்தில் அவருடைய இரண்டு மகன்களும் காலமான பிறகு தன்னிச்சையாக எழுதல் செயல்முறை வாயிலாக அவங்க தன்னுடைய மகன்களுடன் தொடர்பு கொண்டு பேச தொடங்கினாங்க. பூமியில் ஆன்மீக அறிவை பறக்கிறதா அவங்களுக்கு பரப்புறதா அவங்களுடைய குறிக்கோள் என்று அவருடைய மகன்கள் அவரிடம் கூறினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயதில் கனடா நாட்டில் உள்ள வான்கூவர் நகருக்கு அவர் இடம்பெயர்ந்தார். அங்கு அவர் தன் குறிக்கோளை நிறைவேற்ற அயராமல் உழைத்தார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவர் காலமாகும் வரை அவருடைய பணி தொடர்ந்தது. இந்த புத்தகம் எண்ணற்றோரை சென்றடைய வேண்டும் என்பது திருமதி பாவ்நகரின் ஆசையாகும். அடுத்ததாக இதுக்குள்ளே சொல்லப்பட்ட அத்துணை தகவல்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த புத்தகத்தில் மூலியமாக இங்கே சொல்லப்பட்ட தகவல்கள், எண்ணங்கள், அபிப்பிராயங்கள், நம்பிக்கையில் வெளிப்படையாக அல்லது மறைமுகமாக கொடுக்கப்பட்டிருக்கும். தன்னிச்சையாக எழுதல் மூலம் பெறப்பட்டது. இது பதிப்பாளரையோ அல்லது அவங்களுடைய எண்ணங்களையோ அபிப்பிராயங்களையோ எதையுமே வந்து பிரதிபலிக்கவோ அல்லது பிரதிப்படுத்தவோ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உள்ள தகவல்கள் உள்ள விஷயங்கள் துல்லியம், முழுமை, அவற்றின் நேர பொருத்தம் ஆகியவை குறித்தோ அல்லது வேறு காரியங்களுக்காகவோ இந்த பொருத்தம் குறித்தோ பதிப்பாளரோ அல்லது காப்புரிமையாளரோ அல்லது எவருமோ உத்தரவாதங்கள் கொடுக்க மாட்டாங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளவும் மாட்டாங்க. இது யாருமே நம்ம அதுக்கானது இல்லைங்க. இது வந்து இந்த நூலுடைய இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தை படித்துவிட்டு தாங்கள் எடுக்கிற அனைத்து விதமான நடவடிக்கைகளுக்கும் தங்களுடைய முழு பொறுப்பேற்றுக் கொள்வதையும் அவர்கள் இதன் மூலம் உறுதி செய்கிறாங்க. இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள் அவற்றின் அடிப்படையில் வாசகர்களுக்கு கொடுக்கக்கூடிய நடைவுகள் நடவடிக்கைகளுடைய விளைவுகளுக்கோ அல்லது வாசகர்களோ அல்லது அவர்களது பிரதிநிதிகளோ பதிப்பாளரையோ அல்லது காப்புரிமையாளரையோ அல்லது இதை இது குறித்த செய்தியை வெளியிட்ட யாரிடமும் நீங்கள் வந்து பொறுப்பேற்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கு இது உள்ள தகவல்கள் எல்லாமே மத ரீதியான அறிவுரைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டது அல்ல. இது இடம்பெற்றுள்ள கூற்றுகள், சான்றுகள் எல்லாமே பகுத்தறிவு ரீதியான மதிப்பீட்டின் அடிப்படையில் அமைந்த மத உரிமை கோரல்களை மதிப்பிடுவதற்கான உங்களுடைய சொந்த திறனை மாற்றாக இதை கருதக்கூடாது. இதில் இடம்பெற்றுள்ள தகவல்கள் மற்றும் ஷரத்துக்களால் தூண்டப்பட்டு நீங்கள் எடுக்கின்ற நடவடிக்கைகளால் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏற்படுகின்ற அல்லது ஏற்பட்டதாக கூறப்படுகின்ற சேதங்கள் அல்லது காயங்கள் பதிப்பாளரோ அல்லது காப்புரிமையாளரோ அல்லது இந்த தகவலை தருகின்ற எவருமோ அதற்கு பொறுப்பாக மாட்டாங்க. மேலும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் மற்றும் இதில் விவரிக்கப்பட்டுள்ள கதைகள் வெறுமனே விளக்குவதற்காக பயன்படுத்தப்பட்டவை என்பதும் இவை ஆக்கப்பூர்வமான அர்த்தத்தை கொடுப்பதை நோக்கமாக கொண்டவை என்பதும் இதன் மூலம் வாசகர்களுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. தன்னிச்சையாக எழுதல் என்ற செயல்முறை நூலாசிரியரின் வெளிமனதில் இருந்து வந்தது ஒன்றல்ல, அது ஆவி உலகிலிருந்து வந்தது என்பதையும் நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். அதற்கு பயிற்சி, கட்டுப்பாடு, வழிகாட்டுதல், மேற்பார்வை ஆகியவை தேவை. நீங்களாகவே தன்னிச்சையாக எழுதலை துவக்கும் முயற்சியில் ஒருபோதும் இறங்காதீர்கள். மேலும் எவராவது தங்கள் விஸ்பி ரத்து ரூமி ஹோர்ஷத் பாவனரி ஆகியோருடன் தொடர்பு கொள்வதாக தெரிவித்தால் காப்புரிமையாளரால் அதை உறுதிப்படுத்தவோ அல்லது மறுக்கவோ முடியாது என்பதும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த புக்கை முடிச்சிருக்காங்க. அதாவது இதில் உள்ள தகவல்கள் நம்ம வந்து எல்லாத்துக்குமே ஒரு பொறுப்பு துறப்புன்றது ஒன்று இருக்க வேண்டியிருக்கு இல்லையா? இதை கேட்டுட்டு தவறுதலாக புரிந்து கொண்டு அந்த செயல்முறைகளை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் எப்படி இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்களோ அதே போல் நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி சேனலும் இதுக்கு பொறுப்பேற்க முடியாது. ஏன்னா அது ஒரு புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட தகவல்களை கொடுத்துருக்குறோம். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அது குறித்து தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பொதுவாக எல்லா இடத்திலும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம நல்ல விஷயங்களை பின்பற்றுவோம், நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வோம், வாழ்க்கையில் நல்லவற்றை பின்பற்ற தயாராக இருப்போம். அதுதான் நாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். இதோடு இந்த பகுதி எல்லாமே நிறைவு பெறுதுங்க. இது பற்றி ஒரு தொகுத்தலாக எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்படி வாய்ப்பு இருந்தால் அதை செய்வோம். நன்றி.